வணக்கம் மக்களே, சொன்ன பத்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நம்ம காமு மாமாவும் கனி அவர்களும் மோதிக்கிறாங்க. காமு மாமா கனி இவங்க ரெண்டு பேரும் ஏன் மோதிக்கிறாங்க? இவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்ப பிரச்சனை வந்துச்சு? எனக்கு ஒண்ணுமே விளங்கலையே. ஐயோ, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் யார் யார் யாரு கூட சண்டை செய்வாங்கன்னு தெரியல போலயே. ஏன்னா கலர் கலரா ஒரு மாதிரி சண்டை செஞ்சுக்கிறாங்க. அந்த வகையில இந்த இரண்டாவது ப்ரமோ எதை பத்தி இருக்குன்னா அந்த முதல் ப்ரமோக்கான கண்டினியூட்டி தான். முதல் ப்ரமோ வீட்டுக்குள்ள ஒரு ஆக்டிவிட்டி கொடுத்திருந்தாங்களே, அதான் எந்திரிச்சு வந்து இவங்க வந்து எனக்கு காம்படிஷன், இவங்க வந்து என்னோட லிஸ்ட்லயே இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணல. அந்த வகையில கனி அவர்கள் காமு மாமாவை பார்த்து இவன் எனக்கு காம்படிஷனே இல்லைன்னு சொல்றாங்க. அதே மாதிரி காமு மாமாவை கனி அவர்களை பார்த்து இவங்க எனக்கு காம்படிஷனே இல்லைன்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்லிக்கிறாங்க. பட் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்றதுல வார்த்தைகள் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்த மாதிரி இருக்கு. ஒரு மாதிரி ஓப்பனா உடைக்கிறாங்க. இவன் வேஸ்ட், இவன் டம்மி, இவன் ஒரு அளவுக்கு ஆமாட்டான், அந்த மாதிரி போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா வரப்போற வாரம் இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வரும் அப்படிங்கிறது ஓப்பனாவே தெரிஞ்சுட்டு, அது மட்டும் இல்லாம காலில இருந்து லைவ் கொஞ்சம் போர் அடிக்கு ப்ரோ. எவ்வளவு பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல, காலையில இருந்து ஒரு மாதிரி லைவ் போர் அடிக்கு. பிக் பாஸ் ஏதாச்சும் ஆக்டிவிட்டியா கொடுத்து தொலைலாம், ஒரு ஆக்டிவிட்டியும் கொடுத்து தொலை மாட்டேங்காரு. இதுக்கு முன்னாடி சீசன்லாம் காலையில காலையில ஏதாவது ஆக்டிவிட்டியாச்சும் கொடுப்பாங்க. காலையில எந்திரிச்சோடனே கார்டன் ஏரியால உட்காந்து ஏதாவது ஆக்டிவிட்டியாச்சும் பண்ணுவாங்க, அதாச்சும் நல்லா இருக்கும். பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுமே இல்லை, பல மிஸ்டேக் நடந்துட்டு இருக்கு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிந்த அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. இதுல நம்ம காமு மாமா ஃபர்ஸ்ட் வந்து கனியவர்களை பார்த்து சொல்றாங்க. கனியவர்களை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, இவங்க எனக்கு காம்படிஷன் இல்ல, எப்படி இவங்க எனக்கு காம்படிஷன் இல்லை, இவங்க ஒரு பிரவுன் ஷீட் போட்ட நோட்டு மாதிரி, நான் என்னதான் சொன்னாலும் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, நான் எல்லாமே பேசி பார்த்துட்டேன், பட் நான் என்ன பேசினாலுமே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, அதனால எனக்கு இவங்க ஒரு காம்படிஷனா தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம காமு மாமா கடைசியில் சொல்லிட்டாப்ல, கனி உங்களுக்கும் எனக்கும் சுத்தமா செட் ஆகல, ஏன்னா நான் என்ன பேசினாலுமே நீங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிங்க, ஸோ உங்களுக்கும் எனக்கும் சுத்தமா செட் ஆகலன்னு சொல்லி சொல்றாப்ல. இது எதுக்குன்னா காமு மாமா வந்து இந்த ஒஸ்ட் பெஸ்ட் செலக்ட் பண்றப்போ அந்த டைம்ல காமு மாமா வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல ஃபர்ஸ்ட் கனி அவர்களை செலக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க, ஓகேவா? ஆனா ரெண்டாவது பாரு உசு பேசி விட்டோன்னே டக்குன்னு வந்துட்டு காமு மாமா வந்து மாத்திருப்பாப்ல. மாத்திட்டு நான் வந்து கனி அவர்களை சொல்றேன், கனி தான் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ், கனி வந்து கூட்டத்தோட கூட்டமா ஒரு மாதிரி சுத்திட்டு இருக்காங்க, எங்க கூட்டம் இருக்கோ அந்த கூட்டத்துக்கிட்ட போய் தொங்கிக்கிறாங்க அப்படின்னு மாதிரி காமு மாமா சொல்லியிருப்பாப்ல. அதுக்கு கனி அவர்கள் கோவப்பட்டிருப்பாங்க, ஓகேவா? அவங்க கோவப்பட்டாங்கன்னு தெரிஞ்சோடனே நம்ம காமு மாமா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டாஸ்க் எல்லாம் முடிஞ்சோடனே நேரா போயிட்டு பேச ட்ரை பண்ணுவாங்க. பட் கனி அவர்கள் சுத்தமா ரெஸ்பாண்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. இல்ல நான் உங்கள்ட்ட பேச விரும்பல, சுத்தமா பேச விரும்பல, நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நான் கேட்க மாட்டேன், ஏன்னா நீங்க செஞ்ச தப்பு, நீங்க செஞ்ச தப்புன்னு சொல்லிட்டு உங்களுக்கே புரிய வரும், மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா உங்களுக்கு புரிய வரும், அப்போ புரிஞ்சுக்கோங்க, என்கிட்ட நீங்க சாரி கேட்க வேண்டாம், என்கிட்ட நீங்க பேச வேண்டாம்னு சொல்லி போட்டு உடைச்சிருப்பாங்க. அதனாலதான் காமு மாமா இங்க வந்து இப்படி சொல்லிட்டு இருக்காப்ல, நான் என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்காங்க, உங்களுக்கும் எனக்கும் செட் ஆக மாட்டேங்குது, நான் நிறைய விஷயங்கள் புரிய வைக்க ட்ரை பண்றேன், பட் உங்களுக்கு சுத்தமா புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ரீசன் கொடுத்ததுக்கான காரணம் அந்த மேட்ரு தான். ஏன்னா அந்த மேட்டர்ல கனி அவர்கள் சுத்தமா காமு மாமாக்கு ரெஸ்பாண்ட் பண்ணல, என்ன வேணா பேசுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தள்ளிட்டு போயிட்டாங்க. அடுத்த கனி அவர்கள் வந்து காமு மாமாவை சொல்றாங்க. கனி அவர்கள் வந்து காமு மாமாவை பார்த்துட்டு இவர் தான் என்னோட லிஸ்ட்லயே இல்ல, இவர் வேஸ்ட், இவரை வந்து நான் ஒரு போட்டிக்கு கூட என்னோட காம்படிஷனா நினைக்கல, அது மட்டும் இல்லாம இவர்கிட்ட பேசின எல்லா டைமுமே அந்த டைம் நான் வேஸ்டா ஃபீல் பண்றேன்னு சொல்லிட்டு போட்டு உட உடன்னு உடைக்கிறாங்க. உடைக்கும் போதே காமு மாமா ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்காரு, வன்மத்தையா வச்சிருக்க, இரு ஒன்னு இந்த வாரம் போட்டு பொழக்கிறேன் அப்படின்னு மாதிரி பார்த்துட்டு இருக்காப்ல. சொல்லிட்டே இருக்கும்போது அடுத்த ஒரு டாபிக் எடுக்கிறாங்க. என்னன்னா, இவரை பெண்களின் பாதுகாவலர்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஆனா இவர் அவ்வளவு ஒருத்தர்லாம் இல்ல, இவர் ஒன்னத்துக்கு ஆக மாட்டார், வேஸ்ட், இவருக்கு சும்மா தூக்கி கொடுத்துருக்காங்க, இவர் ஒரு டம்மி அப்படின்ற மாதிரி போட்டு உடச்சிட்டாங்க. அங்க பார்த்தா பாரு உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. காமு நல்லா அடி வாங்குறான்னு சொல்லிட்டு பாரு சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா நம்ம காமு யா யா அப்படின்னு இருக்காரு. யோ, உன்னை பெண்களின் பாதுகாவலன் இல்ல, நீ வேஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, நீ சும்மா நீ டம்மின்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீ என்னையா யா யான்னு கை காமிச்சிட்டு இருக்க? ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல ப்ரோ. ஸோ இதனாலதான் நாமினேஷன் அப்படிங்கிறது வேற லெவலில் இருந்திருக்கும் போல. ஏன்னா இந்த ஆக்டிவிட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்ச இந்த நாமினேஷன் ப்ராசஸ் நடந்திருக்கும். ஏன்னா இந்த ஆக்டிவிட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் வச்சாதான் கரெக்டா இருக்கும். இந்த ஆக்டிவிட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் வச்சாதான் இவங்களுக்குள்ள வன்மங்கள்லாம் ஷேர் பண்ணிருப்பாங்க. மாத்தி மாத்தி அந்த நாமினேஷன் யார் யார் மேல போடணும் அப்படிங்கிறது அந்த தசை திரும்பி இருக்கும். அந்த நாமினேஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்திருக்கும். அந்த வகையில தான் 13 பேர் நாமினேஷன் வந்திருக்காங்க போல. அந்த 13 பேர் யார் அப்படிங்கறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு ப்ரோ. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்கிறதே 16 பேர் தான். 16 பேர்ல ஒருத்தர் எஃப்ஜே வந்து கேப்டன் ஆயிட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டாப்ல. மீதி 15 பேர்ல 13 பேர் நாமினேஷன் வந்தது எனக்கே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. அந்த லெவலுக்கு இவங்க நாமினேட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த லெவலுக்கு நாமினேட் பண்ணிட்டாங்க. எனக்கு சுத்தமா புரியல, அது எப்படி பண்ணாங்கன்னு சுத்தமா புரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அந்த வகையில இந்த ஒரு ஆக்டிவிட்டியை வச்சு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட ஃபுல்லா ஓட்டிடுவாங்க. காலையில பிக் பாஸ்லாம் பார்த்தீங்கன்னா இவனை கண்டென்ட் கொடுக்க மாட்டேங்கானு சொல்லிட்டு இறங்கி வந்துட்டாரு. அவரே மைக்கை பிடிச்சிட்டு இறங்கி வந்து அவர் உட்காந்து கலாய்ச்சிட்டு இருக்காரு. வீட்டுக்குள்ள என்ன ஃபன் பண்ணுவான்னு பார்த்தா எவனும் ஃபன் பண்ணலன்னு சொல்லிட்டு அவர் இறங்கி வந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காரு. அந்த நிலைமைக்கு இருக்கு இந்த பிக் பாஸ், புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? அடுத்தது பிக் பாஸ் ஏன் இவ்வளவு போரிங்கா போகுது, ஏன் இவ்வளவு மொக்கையா போகுதுன்னா டீம் சரியில்லை ப்ரோ, சுத்தமாக சரியில்லை. நான் என்ன சொல்கிறேன், எல்லா சீசன்லேயே காலையில் வந்து ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி கொடுப்பீங்களே, எல்லா சீசன்லேயுமே காலையில் ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி கொடுத்து அவங்கள ஏதாச்சும் பண்ண வைப்பீங்க. காலங்காலத்தில் வெளியே உட்காந்து பண்ணுவாங்க, அதை வச்சு வன்மங்கள் வெளியே வரும், சண்டை போடுவாங்க, நிறைய நிறைய விஷயங்கள் நடக்கும். அந்த டாப்பிக்கை ரிட்டன் ரிட்டன் பேசிட்டு இருப்பாங்க, அதில் கொஞ்சம் போச்சல் வரும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கனால லைவை பார்க்கும்போது கொஞ்சம் எங்கேஜிங்காக இருக்கும். பட் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா காலையில் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது சுத்தமாக இல்லை. காலைல உனக்கு இஷ்டத்துக்கு எந்திக்கிறானோ, எந்திரிச்சு முடிச்சுட்டு அப்படியே போறானோ, கிளம்புறானோ, அப்படியே அப்படியே சுற்றி வரானோ, அப்படியே சாப்பிட்றானோ, காப்பி குடிக்கானோ, அங்கே எங்கேயுமே உட்காந்து காசிப் பண்ணிட்டு இருக்கானோ, இவ்வளோதான் இருக்குது. ஸோ காலையில் லைவ் அப்படிங்கிறது கடுமையான போரிங்காக போயிட்டு இருக்கு. அடுத்ததா இன்னொரு மிகப்பெரிய மிஸ்டேக் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வாரம் வாரம் சாப்பாடு அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க ப்ரோ. வாரம் வாரம் சாப்பாடு அப்படிங்கிறது அள்ளி கொடுத்துட்டே இருக்காங்க. நல்லா சாப்பிடு நல்லா சாப்பிடுன்னு கொடுத்துட்டு இருக்காங்க. இது எதுக்குன்னு எனக்கு சுத்தமாக தெரில. மேபி இதுக்கு முன்னாடி சீசன்ல சாப்பாடை கம்மி பண்ணதுனால எல்லாருக்கும் இந்த வெயிட் லாஸ் ஆகுறது, கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தனால இந்த சீசன் அந்த விஷயத்தை மாத்திக்கிட்டாங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், லாஸ்ட் சீசன்ல அந்த வீட்டை விட்டு வெளியே போகும்போது நான் கவனிச்ச ஜாக்லின், சௌந்தர்யா, அடுத்து யார் பவித்ரா, தீபக் அண்ணன், இவங்க எல்லாருமே வெயிட் லாஸ் ஆகி தான் போனாங்க. நான் கவனிச்சது வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்து கடைசி நாள் பார்க்கும்போது நல்லாவே வெயிட் லாஸ் ஆயிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கனால சாப்பாடு விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கனால இந்த மாதிரி ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த வாட்டி சாப்பாடு ஸ்ட்ரிக்ட் பண்ணல போல, சும்மா கொடுத்துட்றாங்க ப்ரோ. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இப்பதான் லைவ்ல சாப்பாடு வந்துச்சு. அப்பா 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 எவ்வளவு சாப்பாடு தெரியுமா? ஏன்னா இவ்வளவு சாப்பாடு இந்த டாஸ்க் வச்சு கொடுத்தா கொடுக்க முடியாது. ஏன்னா டாஸ்க் வச்சா அவனை டம்மியாக தான் ப்ளே பண்ணுவானு. கண்டிப்பாக எல்லா டாஸ்க்லையும் தோக்க தான் செய்வானு. சாப்பாடுங்கிறது கண்டிப்பாக கம்மியாயிரும். சாப்பாடுக்கு அடிச்சுட்டு சாக தான் செய்யணும். அதனால சாப்பாடுங்கிறது அள்ளி கொடுத்துட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா ஒரு கூட நிறையா பழம் இருக்கு, ஒரு கூட நிறையா மாதுளம்பழம் இருக்கு, இன்னொரு கூட நிறையா பப்பாளி பழம் இருக்கு, இன்னொரு கூட நிறையா ஆப்பிள் இருக்குது, இன்னொரு கூட நிறையா தக்காளி இருக்குது, இன்னொரு கூட நிறையா வெங்காயம் இருக்குது, இன்னொரு கூடையில பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், பாவக்காய், வெண்டைக்காய், ஏங்காய் அப்படின்ன மாதிரி தான் அள்ளி கொடுத்துருக்காங்க ப்ரோ. எல்லா வகையான மாவு, எல்லா வகையான சீனி, எல்லா மசாலா, டிஷ்யூ பேப்பர் எல்லாத்தையுமே அள்ளி கொடுத்துட்றாங்க. எல்லாமே எல்லாம் அள்ளி வீசுறாங்க. ஒருவேளை இது யாராவது ஸ்பான்சர் எதுவும் பண்றாங்களா? நான் ஸ்பான்சரே பண்ணாலும் நம்ம டீம் இப்படி அள்ளி கொடுக்க மாட்டாங்க இதுக்கு முன்னாடிலாம். பட் இந்த வாட்டி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால தான் அவனை தின்னுட்டு தின்னுட்டு மந்தமாயிடுறாங்க. அப்படியே தின்னுட்டு தின்னுட்டு மந்த மாடு மாதிரி அங்கே எங்கேயுமே உட்காந்துட்டு இருக்காங்க. இது எதுக்கு எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. மேபி நான் சொன்ன மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்துச்சு இல்லை பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி சீசனில் அந்த சாப்பாடுனால நிறைய பேருக்கு அந்த வெயிட் லாஸ் ஆயிருக்கனால அந்த விஷயத்தை கட் பண்ணுறாங்க போல. பட் எல்லா லாங்குவேஜ்லையும் அப்படி தானே பண்ணுவாங்க. சாப்பாடு அப்படிங்கிற விஷயத்த டாஸ்க் மாதிரி தானே வைப்பாங்க. டாஸ்க் மாதிரி பண்ணி தான் இது பண்ணுவாங்க. எல்லா சீசன்லையும் இந்த மாதிரி கஷ்டப்படத்தான் செய்வாங்க. தமிழ் பிக் பாஸ்லேயுமே இத்தனை வருஷம் நம்ம இப்படி தான் பார்த்துருக்கோம். சடனாக இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் எது கொண்டு வந்திருக்காங்கன்னு சுத்தமாக தெரியல. அந்த மாற்றம் இந்த பிக் பாஸை போர் அடிக்க வச்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகேவா? ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த ஆக்டிவிட்டி இருக்குல்ல, மாற்றி மாற்றி நீ எனக்கு காம்படிஷனு, நீ என்னோட லிஸ்ட்லேயே இல்லை அப்படிங்கிறது, இது வந்து கொஞ்சம் வன்மங்களை கிளப்பிடும். கண்டிப்பாக வன்மங்களை கிளப்பிடும். பட் யாரும் சண்டை போட மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் நல்ல பிள்ளைய மாறி இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா முதல் பிரமுலே மாற்றி மாற்றி அவனுக்கு கத்தலை, இரண்டாவது பிரமலே மாத்தி மாத்தி கத்தல, இரண்டாவது பிரமலையும் ஜாலியா உட்காந்து பேசிட்டு இருக்கான்ல தவிர, பார்த்துட்டு இருக்கான்ல தவிர ஒருத்தன் ஆப்போசிட்ல சவுண்ட் விடல. ஏன்னா இந்த டைம்ல தண்ணி பொருள்லாம் இருந்தா ஓ என்ன பார்த்து நீ எப்படி சொல்ல ஓ அப்படின்னு சொல்லி கத்திருப்பாப்புல. அவர் கத்த ஆரம்பிச்சா எல்லாரும் கத்துவாங்க. அப்படி வீடே மொத்தமா கத்த ஆரம்பிச்சிருக்கோம். பட் இப்போ தண்ணி பழத்தை எடுத்தோன்னே வீடு கத்தாம ஒரு மாதிரி ஸ்மூத்தா போயிட்டு இருக்குது. ஸோ அதுக்காண்டி தான் தண்ணி பழத்தை எடுத்துட்டாங்களோ என்ன அளவோ தெரியல. ஸோ மொத்தத்துல ஏன் தண்ணி பழத்தை எவிக்ட் பண்ண பிறகு கூட நீங்க எங்களை தண்ணி பழத்தை வச்சு பேச வச்சுட்டு இருக்கீங்க. அந்த அளவுக்கு வீடை மொக்கையா கொண்டு போயிட்டு இருக்கீங்க. தயவுசெய்து வீடை தூக்கி நிறுத்துங்க. உங்க மேல மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்கோம் பாப்பா. அந்த நம்பிக்கையை கெடுத்துறாதீங்க. ஓகே, ஸோ பார்க்கலாம் கைஸ். நீங்க சொல்லுங்க. Kani அவர்கள், ஐயா Kani காமு ரெண்டுமே டம்மி தான் போங்க. ரெண்டுமே டம்மி தான், ரெண்டுமே காம்படிஷன் கிடையாது. இதுதான் என்னோட கருத்து. உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க.